வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். கலைஞர் மு கருணாநிதியின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு திருநங்கைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. சென்னை தெற்கு மாவட்டம் சோழங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி திமுக சார்பில் கலைஞர் மு கருணாநிதியின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு திருநங்கைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சோழங்கநல்லூர் ஆவின் பால் பண்ணை எதிரில் உள்ள கைலாஸ் கார்டனில் சோழங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் திமுகவின் சோழங்கநல்லூர் மத்திய பகுதி செயலாளருமான லயன் ச அரவிந்த் ரமேஷ் தலைமையில் பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பதினாலாவது மண்டல குழு தலைவரும் சோழங்கநல்லூர் மேற்கு பகுதி கழக செயலாளருமான எஸ் வி ரவிச்சந்திரன், பதினைந்தாவது மண்டல குழு தலைவரும் சோழங்கநல்லூர் கிழக்கு பகுதி கழக செயலாளருமான வி இ மதியழகன் மற்றும் புனித தோமையார்மலை தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஜி வெங்கடேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்வில் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சரும் கழக முதன்மைச் செயலாளருமான கே என் நேரு, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் சென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளருமான மா சுப்பிரமணியன், தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கலைஞரின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழா பேருரை நிகழ்த்தி திருநங்கைகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்த நிகழ்வில் பாலவாக்கம் கா சோமு, பாலவாக்கம் தா விசுவநாதன், பாலவாக்கம் மு Manoharan, S Bhaskaran, M K Ezhumalai, Ratna Logeswaran, J E Pandian, Sholinganallur சட்டமன்ற தொகுதி மாமன்ற உறுப்பினர்கள் வ பாபு, ஆ முருகேசன், கா Ekambaram, J K Manikandan, Tamilarasi Somu, Shirley Thomas Jai, Sharmila Devi Diwakar, Sameena Selvam, Vimala Karuna மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், துணைத் தலைவர்கள், மாநில, மாவட்ட, பகுதி, ஒன்றியத்திற்கு உட்பட்ட அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள், கழக வட்டக்கழக செயலாளர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், துணைத் தலைவர்கள், மாவட்ட குழு உறுப்பினர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், வார்டு உறுப்பினர்கள், நிர்வாகிகள் மற்றும் பாக முகவர்கள் மற்றும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினர் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.